நம்ம ஜோதிட நண்பர்களுக்கு ஃபஸ்ட்டு வணக்கத்தை சொல்லுகிறேன். அதற்கு பிறகு நம்மளுடைய செல்வ ஜோதிடத்திலிருந்து சனி பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். வரக்கூடிய சனி பெயர்ச்சியை பற்றி என்னென்னலாம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு எந்தெந்த மாதிரி இதெல்லாம் செய்ய போகுதுன்று நம்ம இப்பொழுது பார்ப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா, மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் சனி இப்போ மாறுங்காலங்கள் கண்டிப்பாக பாதி பேருக்கு யோகங்களை கொடுக்கும், பாதி பேருக்கு சின்ன சின்ன சிரமங்களை கொடுக்கும். எது இருந்தாலும் அந்த சனி என்னென்ன செய்தோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய லைஃப் டைமை மாற்றி உங்களுக்கு வரக்கூடிய அந்த நிலையை யோக நிலையெல்லாம் நீங்கள் மாற்றிக்கணும். சனி வந்துருச்சு, சிரமங்களை கொடுக்கும், கஷ்டங்கள் கொடுக்கும், நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மனதை வந்து எக்காரணத்தை கொண்டும் கஷ்டப்படுத்தாதீங்க. கஷ்டம்னா பன்னிரெண்டு கஷ்டம் கா கட்டங்களத்தில் உள்ள கிரகங்களும் ஒவ்வொரு கஷ்டங்களை கொடுக்க தான் செய்யும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு கிரகத்துக்கு ஒரு கிரகம் பகையாக இருந்து கொண்டிருக்கும், ஒரு கிரகத்துக்கு மூன்று கிரகம் பகையாக இருக்கும். இருபத்தேழு நட்சத்திரமும் நல்ல நட்சத்திரம்னு சொல்ல முடியாது, கெட்ட நட்சத்திரம் சொல்ல முடியாது. அது அது அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய காலங்களில் அது யோகத்தையும் கொடுக்கும், அனுபவத்தையும் கொடுக்கும், கொஞ்சம் கஷ்டங்களையும் கொடுக்கும். அதை தெரிஞ்சு புரிஞ்சு அதை நடந்து அதை பயணம் பண்ணோம்னா எல்லா நேரங்களிலும் யோகத்தை கொடுக்கும். காரணம் கேட்டிங்கன்னா, அனுபவமே யோகத்துக்கான முதல் படியாக இந்த பன்னிரெண்டு சனி மாறுங்காலங்களில் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதற்கு பிறகு ஒவ்வொரு பயிற்சி எப்படி எப்படிலாம் மாறுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கு பிறகு சனி பயிற்சிக்கு நம்ம போயிடலாம். அதாவது சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு ராசி கட்டத்துக்குள் முப்பது நாள் பயணிக்கும், ஒரு மாதம். அதுக்கு பிறகு சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் ரெண்டரை நாள் தான் பயணிக்கும். அதுக்கு பிறகு செவ்வாய் வந்து நாற்பத்தஞ்சு நாள் பயணிக்கும், புதன் ஒரு மாத காலங்கள் பயணிக்கும், சுக்கிரன் ஒரு மாதம் பயணிக்கும், குரு ஒரு வருடம் பயணிக்கும். ஒரு கட்டத்தை பன்னிரெண்டு கட்டத்தை சுற்றி வர்றதுக்கு பன்னிரெண்டு வருடங்கள் எடுத்துக்கொள்ளும், ஒரு வருஷம். அதற்கு பிறகு ராகு பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருடம் எடுத்துக்கொள்ளும். ஒரு கட்டத்தை த பயணிக்கும் போது ஒன்றரை வருடம் எடுத்துக்கொள். கேதும் ஒன்றரை வருடம் எடுத்துக்கொள்ளும். அதற்கு பிறகு சனி மட்டும் இரண்டரை வருடங்கள் எடுத்துக்கொள்ளும். இந்த சனி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை கொடுக்கக்கூடியது தான் சனி. லாபத்தை, நஷ்டத்தை, மிகப்பெரிய அனுபவத்தை, யோகத்தை கொடுக்கக்கூடியது. கடைசி நேரங்களில் தான் யோகத்தை அது கொடுக்கும். அது வரைக்கும் கஷ்டங்களையும் சிரமங்களையும் ரொம்ப அதிகப்படுத்தும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, அவன் மக்களில் உள்ள இருக்கக்கூடிய பயங்கரமான சிரமங்களுக்கு இருக்கக்கூடிய பல கஷ்டங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கிரகம் அனுபவத்தை கொடுத்து அதற்கு பிறகு யார் யாரு கூடலாம் எந்த கிரகம் கூட சேரும்போது அந்த கிரகங்களுடைய பார்க்கும்போது அந்த நட்சத்திரங்களில் இருக்கும்போது அந்தந்த ஸ்தானத்துக்கு தகுந்த மாதிரிக்கு அது யோகங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கு பிறகு இப்போ சனி பயிற்சியை பற்றி பார்க்கலாம்.
வரக்கூடிய குருதி வருடம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி ஆங்கில தேதி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று சனிக்கிழமை அன்று சூரிய உதயாதி நாளிகைகள் இருபத்தி ஒம்பது நாளிகைகள் ஏழு வினாடிகள். அதற்கு இரவு ஒம்பது நாற்பத்தி நாலு மணிக்கு சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செல்கிறான். அன்றைய கிரக நிலவரம்: சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், ராகு, சனி ஆறு கிரகங்கள் மீனத்தில். அதுக்கு ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது. அன்றைக்கு பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சனி பயணிக்கிறார். அன்றைக்கு எந்தெந்த ராசிக்கு என்னென்ன சனி அப்படிங்கிறத பார்ப்போம். மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா விரயச்சனி, மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா சென்மஜனி, கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா பாதச்சனி, தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அர்த்தாத்திர சனி, கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா கண்டகச்சனி, சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமந்து சனி. சனி விடும் ராசிகள் அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி, மிதுன ராசி, கடக ராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி. இந்த ராசிகளுக்கு சனி விட்டது. அதற்கு பிறகு மூன்று, அஞ்சு, ஆறு, பத்து, பதினொன்று இந்த ராசிகளுக்கெல்லாம் நல்ல யோகங்களை கொடுக்கும். அதற்கு பிறகு ஒருவருக்கு யோகம் ஒருவருக்கு பாவம்னு சொல்லிட்டு எதை பற்றியும் பயப்பட வேணாம். சனி அதனுடைய காலங்களை செஞ்சு கொண்டு போகிறது. அதனால ஐயோ சனீஸ்வர பகவான் வந்துட்டானே நம்ம தொழிலை கெடுத்துருவோம், நம்ம தொழிலை நிப்பாட்டுறதோ அதனுடைய லாபத்தை அதிகப்படுத்துறதோ எதுவும் இருக்க வேணாம். அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை செய்யுங்க. யோக சனிகள் இருந்ததுன்னா யோகத்தை அதிகமாக அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். இது இல்லாமல் உங்களுடைய சுயகட்ட ஜாதகங்களில் லக்னத்திற்கோ ராசிக்கோ நடக்கக்கூடிய தசா புத்திகளோ நல்ல வலுவில் இருந்து, அஷ்டவர்க்கங்கள் நல்ல வலுவில் இருந்து இதெல்லாம் இருந்துச்சுன்னா, போகக்கூடிய இந்த கோச்சாரமும் நல்ல வலுவில் இருந்துச்சுன்னா மூணு மடங்கு லாபத்தை கொடுக்கும். அதில் ரொம்பவும் தசாபுத்திகளும் கெட்டு இங்கே கோச்சாரமும் கெட்டுட்டுனா அதுக்கூடிய பாவ செயல்களும் கொஞ்சம் கஷ்ட செயல்களும் கண்டிப்பாக கொடுக்கும். அதை பற்றி பயந்துக்கிட்டு மனிதர்கள் கஷ்டம் சிரமங்களை படக்கூடாது. அதை தாண்டி போகிறதுக்கான வழிகளை தேடுங்க. காரணம் கேட்டால் வீட்டில் உட்காந்துக்கிட்டு நம்ம வேலைக்கு போடினா சாப்பாட்டுக்கு சிரமங்கள் தான் வாங்கும். கடனை வாங்க சொல்லணும். கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டாலே சனீஸ்வர பகவான் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். எந்தெந்த ராசிக்கு என்னென்ன சனிகள் நடக்குதோ அந்தந்த சனிக்கு என்னென்ன கொடுக்குறதோ அவர் கஷ்டத்தை கொடுக்க தான் சொல்லுவார். நம்ம கொஞ்சம் முன்னேறி போனோம்னா அந்த சனி கொஞ்சம் விலகிடும். அதனால வாய் வார்த்தை பேசும்போது சனி அந்த இடத்துக்கு வந்துருவார். உடல் நலத்துக்குள்ள வியாதிகள் ஆரம்பித்தாலும் அந்த சனி வந்துருவார். எலும்பு மஜ்ஜைகளுக்கெல்லாம் ஒரு உடல்நலம் கட்டுச்சுன்னா சனி வந்துருவார். அந்தந்த சனி காலகட்டங்களில் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன செய்ய போகுது என்று மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் ஒவ்வொரு கட்டங்களாக டெய்லியும் போடுற அந்த சனி பயிற்சியை பற்றி டெய்லியும் ஒவ்வொரு கட்டமாக பாருங்கள். அதற்கு பிறகு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு வீடியோ பார்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. இந்த நம்மளுடைய செல்வ ஜோதிடத்தை இன்னும் மேல் மேலும் இந்த சேனலை வளர்த்து விடுங்க. நன்றி, வணக்கம்.